ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ தமிழ்நாட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஏகப்பட்ட மாவட்டத்துக்கு வந்து விடுமுறை கொடுத்துருக்கிறத அவங்களால பார்த்துருக்க முடியும். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா சென்னை, செங்கல்பட்டு ஏகப்பட்ட மாவட்டத்துக்கு வந்து இன்னைக்கு வந்து விடுமுறை கொடுத்துருந்தாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம வீடியோவில் மேற்கொண்டும் எந்தெந்த மாவட்டத்துக்கு வந்து அதிகபட்சமாக கனமழை பெய்யும், எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் வந்து விடுமுறை அளிக்கப்படும் எல்லாமே ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு அண்ட் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிக்கோங்க. பேசிக்காக நம்ம வந்து ஸ்கூல் ஆடியோ இன்ஃபர்மேஷன்ஸ் பற்றியும் அப்புறம் வந்து எஜுகேஷன் ரிலேட்டடாக ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ வீடியோ பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புறேன். மறக்காம இப்போ வந்து பண்ணிடுங்க. இப்போ நாம் வந்து மெயின் டாபிக் வந்து வரலாம். ஸோ தமிழ்நாட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து மீண்டும் கனமழை தொடரப்போது சொல்லிட்டு ஏகப்பட்ட நியூஸ் வந்து வந்துட்டு இருந்துச்சு. பட் இன்னிலிருந்து தான் மீண்டும் தமிழ்நாட்டில் வந்து கனமழை வந்து பெய்ய தொடங்கியிருக்குன்னே சொல்லலாம். இது குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இன்னைக்கு வந்து நிறைய மாவட்டத்துக்கு வந்து அதிகபட்சமாக விடுமுறை கொடுத்துருந்தாங்கன்னே சொல்லலாம். என்னென்ன மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கும்போது சென்னை மாவட்டத்துக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. அப்புறம் வந்து திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் மாவட்டத்துக்கும் வந்து லீவ் வந்து கொடுத்துருந்தாங்க. முக்கியமாக புதுக்கோட்டை மாவட்டத்துக்கும் வந்து விடுமுறை வந்து அளிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம். அப்புறம் வந்து மயிலாடுதுறைக்கு வந்து லீவ் வந்து கொடுத்துருந்தாங்க. தஞ்சாவூர், கடலூர், அரியலூர், திண்டுக்கல், ராமநாதபுரம், முக்கியமாக புதுச்சேரியும் வந்து இந்த லிஸ்ட்டில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். அப்புறம் வந்து லாஸ்ட்டாக வந்து காரைக்கால், இந்த மாதிரி மாவட்டத்துக்கு வந்து இன்னைக்கு விடுமுறையை அளிக்கப்பட்டிருக்குன்னு என்ன சொல்லலாம். நிறைய பேர் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டீங்க இவ்வளோ மாவட்டத்துக்கும் வந்து விடுமுறை வந்து கொடுப்பாங்க அப்படின்னு. பட் இன்னைக்கு வந்து இந்த மாவட்டத்துக்கு வந்து விடுமுறை கொடுத்துருக்காங்கன்னு என்ன சொல்லலாம். மேற்கொண்டும் வந்து தமிழ்நாட்டில் வரக்கூடிய நாட்களில் கனமழை தொடரப்போது சொல்லிட்டு வந்து இப்போ தகவல் கிடைச்சிருக்கு. அதாவது சென்னை வானிலை ஆய்வு மையம் தான் வந்து இப்போ தகவல் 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 கொடுத்துருக்காங்கன்னு என்ன சொல்லலாம். அதனால வந்து முக்கியமாக இப்போ என்னென்ன மாவட்டத்துக்கெல்லாம் வந்து அப்கமிங்காக பெய்ய போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டிக்கல் மாதிரி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து நம்ம வந்து பார்க்கணும் அப்படின்னா முக்கியமாக மதுரை மாவட்டத்துக்கு வந்து அதிகபட்சமாக ம கனமழை வந்து தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து முக்கியமாக சென்னை மாவட்டத்துக்கும் வந்து அதிகபட்சமாக கனமழை தொடரும் சொல்லிட்டு வந்து இப்போ தகவல் கிடச்சிருக்கு. அப்புறம் வந்து திண்டுக்கல் மாவட்டத்துக்கு வந்து பெய்யும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் தேனி, விருதுநகர், அப்புறம் வந்து தென்காசி மாவட்டத்துக்கும் வந்து அதிகபட்சமாக தமிழ்நாட்டில் கனமழை தொடரும் சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து தூத்துக்குடி மாவட்டத்துக்கும் வந்து அதிகமாக பெய்யும் சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, அப்புறம் வந்து விழுப்புரம் மாவட்டத்துக்கும் வந்து மீண்டும் கனமழை தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஆல்ரெடி வந்து டேமேஜான ஏரியா, இப்போ தான் ஃப்ளட் இருந்துச்சு. மறுபடியும் வந்து அந்த மாவட்டத்துக்கு மீண்டும் வந்து கனமழை தொடரும் சொல்லிட்டு இப்போ தகவல் கிடைச்சிருக்கு. இதெல்லாம் தவிர நாகப்பட்டினம், அப்புறம் வந்து கோவை மாவட்டத்துக்கும் வந்து பெய்யும் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து கரூர், திருப்பூர், திருச்சி, சிவகங்கை, அப்புறம் வந்து ராமநாதபுரத்துக்கும் வந்து கண்டிப்பாக கனமழை பெய்யும் சொல்லிட்டு இப்போ வந்து தகவல் கிடைச்சிருக்கு. அதனால இப்போ நம்ம சொன்ன மாவட்டத்துக்கு வந்து கண்டிப்பாக வந்து மீண்டும் கனமழை தொடர்தான் போது தமிழ்நாட்டுக்கு மீண்டும் வந்து ஆரஞ்சு அலர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால வந்து அப்கமிங்காக வரப்போகிற டேஸில் வந்து கண்டிப்பாக மீண்டும் கனமழை தொடர்றதுக்கு அதிகமான பாசிபிலிட்டி உள்ளதுன்னே சொல்லலாம். அதனால இப்போ நம்ம சொன்ன மாவட்டத்திலிருந்து கண்டிப்பாக வந்து அதிகபட்சமாக கனமழை தொடரும். அண்ட் இப்போ நம்ம வந்து ஏகப்பட்ட மாவட்டத்துக்கு வந்து இன்றைக்கெல்லாம் விடுமுறை கொடுத்துருந்தாங்க சொல்லிட்டு நம்ம வந்து சொல்லிட்டு இருந்தோம். அதுவுமே மேபி அந்த சொன்ன மாவட்டத்திலிருந்து நாளைக்கு லீவ் வந்து கொடுக்கறதுக்கு நிறைய பாசிபிலிட்டி இருக்குது. பள்ளிகளுக்கு விடுமுறை கொடுத்துட்றாங்க, பட் கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கிறதுக்கு பாசிபிலிட்டி ரொம்ப கம்மி. பட் கண்டிப்பாக வந்து வரக்கூடிய நாட்களில் கல்லூரிகளுக்கும் வந்து விடுமுறை அளிக்க பாசிபிலிட்டி இருக்குது. அதனால வந்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புறேன். நீங்கள் பார்க்குற ஏரியாவில் வந்து மழைகள் பெய்தா இல்லைன்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி எஜுகேஷன்ஸ் நியூஸ் அப்புறம் வந்து ஹாலிடே இன்ஃபர்மேஷன் எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு அண்ட் சப்ஸ்கிரைபும் வந்து பண்ணிக்கோங்க.